ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈகோ ஃபோ சீட்டர் ஏசி சிங்கிள் ஓனர் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருங்க சர்வீஸ் ரெக்கார்டு பாருங்கள் டீலர் ப்ரைஸ் கிடைக்கும் டீலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈகோ ஃபோ சீட்டர் ஏசி சிங்கிள் ஓனர் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருங்க சர்வீஸ் ரெக்கார்டு பாருங்க டீலர் டீலர் பிரைஸ் கிடைக்கும் இருபத்தி மூணு ஏசி சிங்கிள் ஓனர் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருங்க சர்வீஸ் ரெக்கார்டு பாருங்க டீலர் பிரைஸ் கிடைக்கும் டீலர்